அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SRI IAS ACADEMY Villupuram. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரொம்பவே முக்கியமான TNPSC தேர்வில் கேட்கப்படக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ரைட். ஸோ TNPSC பொதுத்தமிழ் பாடத்தில் கலைச்சொற்களுக்கு அடுத்தபடியாக நமக்கு அதிகப்படியான ஒரு கஷ்டத்தை சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படி ஒரு கேள்வி எது அப்படின்னா இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படிங்கிறது தான். நாம் ஒரு மாதிரி பிரித்து எழுதி சேர்த்து எழுதி பார்த்துருப்போம், புத்தகத்தில் ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் இப்போ சமீப காலமாக இந்த இளங்குமாரனார் தமிழ் வளம் புத்தகம், அதே போல் இந்த நன்னூலில் இருக்கக்கூடிய பவனந்தி முனிவர் புத்தகம், இந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன சொல்கிறாங்க, இதில் எந்த விதிப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் நம்ம நிறைய பேர் ஒரு சில மதிப்பெண்கள் தவற விட்டுருப்போம். அந்த ஒரு சில மதிப்பெண்கள் தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த மதிப்பெண்களில் ஓவரால் மார்க்கில் பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பகுதி. எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நல்ல ஐடியா கிடைக்கும். ரைட். அதை தாண்டி ஏற்கனவே நாம இளங்குமாரனார் தமிழ் வளம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரித்து எழுதுக எல்லாமே ஷார்ட்ஸ் வடிவில் நம்ம உங்களுக்கு போட்டிருப்போம். இப்போ அதை விட ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்புகள் பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி. ஸோ அப்போ 1 கூட்டல் 1 அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு சொன்னால் 1 1 அப்படின்னு பார்த்துருப்போம், சேர்த்து எழுதியிருப்போம். சரிங்களா? 1 கூட்டல் 1 என்ன, 1 1 தானே அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருப்போம். ஆனால் 1 கூட்டல் 1 அப்படிங்கிறது 1 1 அப்படிங்கிறது வராது, வேற என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? ரைட். ஸோ பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. 3 வினாக்கள் அல்லது 4 வினாக்கள் வரை பொதுத்தமிழில் கேட்கப்படக்கூடிய ஒரு பகுதி. சரி. ஸோ என்ன சார் அப்படின்னு சொன்னால் எண்ணு பெயர்கள். எண்ணு பெயர்கள் அப்படின்னா நம்பர்ஸ். ரைட்டா? எண்ணு பெயர்கள் அப்படிங்கிறது தம்முன் தாம் வருதல். தம்முன் தாம் வருதல். அப்ப தம்முன் தாம் அப்படின்னு சொன்னா இந்த தம் அப்படிங்கிற எழுத்து கூட தம் அப்படிங்கிற எழுத்து வருதல். தம்முன் தாம் வரின் அந்த எழுத்தே வர்றது. ஸோ அப்படி வரும்பொழுது எவ்வாறு புணரும் அப்படிங்கிறது தான் இந்த விதியில நம்ம பார்க்கிறோம். ஓகேவா? சரி. ஸோ அப்ப பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகல எண்ணு பெயர்கள் தம்முன் தாம் வருதல் அப்படிங்கிறது. இதுக்கு 2 விதிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 விதிகளை நீங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இது ரொம்ப எளிமையாகவே இருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ என்ன சார் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நிலைமொழியில் முதல் எழுத்தை தவிர ஏனைய எழுத்துகள் கெடும். ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு தெரியும் இந்த 1 2 3 4 5 6 7 8, இதுல 9 மட்டும் மிஸ்ஸிங்கு, 9 வராது 10 வரும். சரியா? ரைட். இந்த நிலைமொழி அப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொன்னா முதல்ல இருக்கக்கூடிய மொழி, நிலையாக இருக்கக்கூடிய மொழியை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நிலைமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நிலைமொழியிலுடைய முதல் எழுத்தை தவிர, அப்ப என்னது? ஓ, இ, மு, நா, ஐ, ஆ, ஏ, ஏ, ப. அப்ப நிலைமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தை தவிர ஏனைய எழுத்துகள் என்ன ஆகுது அப்படின்னா கெட்டுரும். அப்ப அடுத்த கட்டமாக இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இதுலயுமே இந்த நிலைமொழியில குறில் எழுத்தாக இருந்தால் அந்த குறில் எழுத்து அப்படிங்கிறது அப்படியே இருக்கும். புரியுதுங்களா? அப்படியே தொடரும். ஸோ அடுத்த கட்டத்துல ஓ, இ, நெடில் எழுத்து வருது இல்லையா? இந்த நெடில் எழுத்து மட்டும் என்னவா மாறும் அப்படின்னா குறிலாக மாறும். இது விதி இப்படிதான் இருக்கு. ஸோ இப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மூ நெடில் அப்படிங்கிற இடத்துல மூ குறில் அப்படிங்கிறது, நா நெடில் அப்படின்னு வர இடத்துல ந குறில் அப்படின்னு வரும். ஐ அப்படிங்கிறது நெடில் இருக்கா குறில் இருக்கா அப்படின்னா ஐ அப்படிங்கிறது நெடில் எழுத்து தான். அந்த இடத்துல குறில் எழுத்துக்கள் எதுவும் இருக்காது. ஐக்கு நல்லா கவனிங்க, ஐக்கு இணை எழுத்து தான் இருக்குமே ஒழிய ஐக்கு குறில் எழுத்து இருக்காது. அதனால ஐ மட்டும் சிறப்பு, அந்த ஐயை அப்படியே போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்தா ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏ குறில் எழுத்து, ஏ ஏ ப அப்படிங்கிறது குறில் எழுத்து. புரியுதுங்களா? ஸோ அப்போ நிலைமொழியிலுடைய முதல் எழுத்தை தவிர ஏனைய எழுத்துக்கள் கெடும், நெடில் எழுத்து குறில் எழுத்தாக மாறும். புரியுதுங்களா? ரைட். அதை தாண்டி அப்படியே வருமொழிக்கு வருவோம். ஸோ வருமொழி அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மொழி. ரைட். ஸோ நிலைமொழி அப்படின்னா நிலையாக இருக்கக்கூடிய மொழி, வருமொழி அப்படின்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய மொழி தான் வருமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த இடத்துல வருமொழியில் என்ன இருக்கு? 1 அப்படின்னு இருக்கா? அதுக்கு அடுத்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 10 எழுதியாச்சா? ஸோ அப்போ வருமொழியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை எழுதியாச்சு. புரியுதுங்களா? ஸோ அப்போ ரைட், கவனிங்க. அவ்வாறு கெட்ட பின் வருமொழி முதல்ல, வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து வந்தால் என்ன ஆகும் சார் அப்படின்னு சொன்னா வகர மெய் வரும். ரைட்டா? ஸோ அப்ப இது உயிரெழுத்து. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இவ் அப்படிங்கிற வகர மெய் வரும். ஈ அப்படிங்கிறது உயிரெழுத்து, அதனால அந்த இடத்துல வகர மெய் வரும். புரியுதுங்களா? ரைட். அதை தாண்டி மூ அப்படிங்கிறது என்ன எழுத்து சார்னா உயிர்மெய் எழுத்து, நா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அதனால கவனிங்க, மெய்யெழுத்துக்கள் வந்தால், மெய்யெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா இதுக்கு இணையான மெய்யெழுத்து அப்படியே இங்க மிக்கும். ஸோ நா அப்படிங்கிறதுக்கு இன் அப்படிங்கிறது மிக்கும். ஐ அப்படிங்கிறதுக்கு உயிரெழுத்து, அதனால இவ் அப்படின்னு வரும். ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து, அதனால இவ் அப்படிங்கிறது வரும். ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து, இவ் அப்படின்னு வரும். ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து, அந்த இடத்துல இவ். ப அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால அதற்கு பாவுக்கான எழுத்து மெய் எழுத்து மிக்கும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இது அப்படியே சேர்ந்துருமா சார் அப்படின்னா இப்போ கிடையாது. இப்பவும் ஒரு புணர்ச்சி விதி இருக்கும். என்ன விதி அப்படின்னு சொன்னா, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இந்த ஒற்று என்னாகும்? இரட்டும். புரியுதுங்களா? தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அதற்கு அடுத்த விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இந்த 1 கூட்டல் 1 அப்படிங்கிறது இறுதியாக எவ்வாறு புணரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஒவ்வொன்று அப்படின்னு புணரும். புரியுதுங்களா? உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல வேற ஏதாவது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு லைக் பட்டனை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரைட். ஸோ அப்போ 1 கூட்டல் 1 சேர்த்து எழுதும்போது 1 1 அப்படின்னு புணரும். 2 கூட்டல் 2 சேர்த்து எழுதணும் அப்படின்னு சொன்னா இதுவும் தனிக்குறில் தான், ஒற்று தான், உயிர் வருது, அதனால இங்கேயும் இவ் இரட்டிக்கும். ஸோ இது ரெண்டும் சேரும். அப்போ 2 கூட்டல் 2 அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும்னா இவ்விரண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்விரண்டு பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஈ கூட்டல் 2 அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வைப்பாங்க, தப்பு பண்ணிடாதீங்க. ஓகேவா? ரைட். ஸோ மூ கூட்டல் 3 அப்படியே சேரும். மும்மூன்று, மும்மூன்று. நா கூட்டல் 4 நன்னான்கு. ஓகேவா? நன்னான்கு. ஐ கூட்டல் 5 கவனிங்க. ஸோ தனிக்குறில் நெடில் எழுத்து ஒற்று, அதனால ஐ வைந்து, ஐ வைந்து. ஓகேவா? ஸோ அவு கூட்டல் 6 கவனிங்க, முக்கியமானது குறில் ஒற்று. அப்ப என்ன ஆகும்? அவ்வாறு. புரியுதுங்களா? கவனிங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அவ்வாறு அப்படிங்கிறது எவ்வாறு பிரியும்னு ஒரு கேள்வி கேட்பான். ஓகே, ஈஸியாக தப்பு பண்ணிடலாம். ஸோ அவு கூட்டல் 6 அப்படிங்கிறது சேர்த்து அவ்வாறு அப்படின்னு புணரும். ஏ எவ் கூட்டல் 7 எவ்வேழு. 7 கூட்டல் 7 சேர்த்து எழுதணும்னா எவ்வேழு. 8 கூட்டல் 8 எவ்வெட்டு. 10 கூட்டல் 10 பப்பத்து.
ஓகேவா? எண்ணு பெயர் புணர்ச்சி விதியில நன்னூல்ல இப்படிதான் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காம ஞாபகம் வச்சுக்குவோம். நம்ம இது நாள் வரைக்கும் வேற ஒன்றாக நினைச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பார்த்துட்டு கடந்து போகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. முழுமையாக நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது தான் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, எவ்வளவு மதிப்பெண்களை அது உங்களுக்கு அதிகரிப்பதற்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நன்னூர்லேருந்து தேடி உங்களுக்கு மிக அருமையான ஒரு விஷயமாக கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நம்புகிறோம். மறக்காமல் இதை உங்களுடைய TNPSC தேர்விற்கு தயாராகக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Wish you all the best. Thank you. See you again.